அனைவருக்கும் டிராக்டர் சேனல் சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு ஒரு Mahindra Yuvo 475DI தாங்க சேல்ஸ் வந்துருக்குது. மாடல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2017 மாடலுங்க. வாங்க டிராக்டரோட முழுமையான விவரங்கள் என்னென்னு பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அப்போ தான் டிராக்டரோட டீட்டெயில்ஸு, டிராக்டர் இருக்கக்கூடிய இடம் எல்லாமே உங்களுக்கு முழுமையாக தெரிய வரும். வாங்க டீட்டெயில்ஸ் பற்றி முழுசாக என்னென்னு பார்க்கலாம். வீடியோ பார்க்க போகிறது முன்னாடி நம்ம சேனலில் இருக்க நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துக்கிட்டீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி ஆல் செலக்ட் பண்ணிச்சிங்க. அப்புறம் போகிற டிராக்டர் சேல்ஸ் வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். எந்த ஒரு டிராக்டர் சேல்ஸ் வீடியோவும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாங்க. இந்த Mahindra 475DI Yuvo series இந்த டிராக்டரோட மேனுஃபேக்சர் இயர் உங்களுக்கு 2017 மாடலுங்க. ஓனர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் ஓனருங்க. டிராக்டரோட ஹெச்பி உங்களுக்கு 42 ஹெச்பி கிடைக்கிறீங்க. ஸ்டேரிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பவர் ஸ்டேரிங் பார்த்தீங்க, டியூவல் கிளச்சு, ஆயில் பிரேக்கு எல்லா ஆப்ஷன் இருக்குங்க. வண்டி உங்களுக்கு எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங், டாப்பு, ஹூக்குப்பட்டு, பம்பர் அனைத்தும் அவைலபிள் இருக்குங்க. வண்டி உங்களுக்கு ஒரிஜினாலிட்டியாக நல்ல தெளிவான கண்டிஷனில் இருக்குது. உங்களுக்கு டபுள் கிளச்சு பவர் ஸ்டேரிங் இருக்கிறதுனால உங்களுக்கு பேலர் யூசேஜுக்கும் உங்களுக்கு நல்ல கண்டிஷன் இருக்குது. மேலும் நம்ம சேனலில் இதே போல் உங்களுடைய டிராக்டர்கள், விவசாய உபகரணங்களை நம்ம சேனல் மூலிமா நீங்கள் சேல்ஸ் பண்ணி விருப்பப்பட்டீங்கன்னா நம்ம சேனலை காண்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலில் காண்டாக்ட் நம்பர் சேனலோட அபார்ட் பேஜில் கொடுத்துருக்கேன். இந்த டிராக்டரோட பேப்பர் கண்டிஷன் உங்களுக்கு எஃப்சி உங்களுக்கு கரண்டில் இருக்குங்க. இன்சூரன்ஸ் முடிஞ்சிட்டுங்க. டயர் பாயிண்ட் உங்களுக்கு நாலுமே ஒரிஜினல் டயருங்க. ஃப்ரண்ட் டயர் ஒரு 60லேருந்து 70 பைசா கண்டிஷன் இருக்குங்க. பேக் டயரும் ஒரு 80 பைசா கண்டிஷன் இருக்குங்க. வண்டி ஒரிஜினாலிட்டியாக இருக்குங்க. எங்கேயுமே பெயிண்ட் டச்சப் கிடையாதுங்க. இன்ஜினு, கிரவுண்டு, கீர் பாக்ஸ் எல்லாம் தெளிவாக சுத்தமாக இருக்குங்க. இன்சூரன்ஸ் மட்டும் முடிஞ்சிட்டுங்க. லோன் ஆப்ஷன் அவைலபிள் இருக்குங்க. வண்டி இருக்கக்கூடிய இடம் உங்களுக்கு திருவாரூர் மாவட்டத்தில் இருக்க. இந்த டிராக்டருக்கு ஓனர் கேட்கின்ற விலைன்னு பார்த்தீங்கன்னா 3,65,000 சொல்லாருங்க. நேரில் போனால் கொஞ்சம் அனுசரித்து பேசிக்கலாம். கான்டாக்ட் நம்பர் வீடியோட லாஸ்ட்லையும் வீடியோட டிஸ்கிரிப்ஷன் பக்கத்துலையும் கொடுத்துருங்க. அந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணிட்டு நேரில் வந்து வண்டி மட்டும் வண்டி புக்கை தரவா செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாங்க.